Hi friends, welcome to Parotta Channel. Dharmapuri மாவட்டம் காரிமங்கலம் திண்டல் கொல்லப்பட்டியில் நடந்த ஓம் சக்தி விழாவில் பம்பை இசையும் சாமி அழைப்பும் கேட்டு கூட்டத்தில் இருந்த பெண் பக்தர் ஒருவர் அருள் வந்து ஆடும் வீடியோ பாருங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மட்டும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பரோட்டா சேனலில் போகிற அனைத்து விதமான திருவிழா சம்பந்தப்பட்ட சாமி ஆட்டம் வீடியோ அனைத்தும் தொடர்ந்து பாருங்க.
தண்டபாணி எடுக்கிறான்.
எங்க
சொன்னா
சொல்லிட்டேன் நானு போன் நம்பர் சிக்கல் எனக்கு தறிக்கு பார்த்தோம்.
சரி இருங்க.
அப்படியே பிடிச்சி நான் கிளம்புறேன், போறேன், போய் சாப்பாடு போட்டு அனுப்புறேன் உங்களுக்கு. கிளம்புறாங்க, உங்களுக்கு கிளம்புறாங்க, சாப்பாடு போட்டு அனுப்புறேன். தேங்காய் மணி ஐயா.
பையன் நோவுற பையன்.
அலை கட்டுமா சாமி அலை கட்டுமா, அக்கா தங்கா ஏழு பேரு அலை கட்டுமா, மூவாட காரியம்மா வேப்பில காரியம்மா அலை கட்டுமா தாயே அலை கட்டுமா, அக்கா தங்கா ஏழு பேரு.
அலை கட்டுமா. வேப்பில காரியம்மா, வேம்பரும்பு காரியம்மா, அலை கட்டுமா தாயே அலை கட்டுமா, அக்கா தங்க ஏழு பேரு அலை கட்டுமா. அலை கட்டுமா தாயே அலை கட்டுமா, அக்கா தங்க ஏழு பேரு அலை கட்டுமா. அலை கட்டுமா, அலை கட்டுமா. வட்டம் நல்லா பொட்டு வச்சு.